அர்ஜென்டினாவினுடைய அதிபர் ஜேவியர் மிலே என்ன பண்றாருன்னு கேட்டா, ஐநாவினுடைய கூட்டத்தில் இருக்கும் நடுவுலயே பெஞ்சமின் நெத்தன்யாகுவை சந்திக்கிறார். சந்திச்சு தயவு செஞ்சு எங்க நாட்டுக்கு வந்துடாத. அர்ஜென்டினாவுக்கு பிளான் பண்ணி ஆல்ரெடி பிளான் பண்ணப்பட்ட ஒரு பயணம் பெஞ்சமின் நெத்தன்யாகு போவதாக இருந்தது. அதற்கு தற்போது ஜேவியர் மிலே சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, தயவு செஞ்சு எங்க நாட்டுக்குள்ள வந்துடாதீங்க, நீங்க எங்க நாட்டுக்குள்ள இப்ப வந்தா உள்நாட்டு குழப்பம் உண்டாகிரும். ஆல்ரெடி உலகம் முழுவதும் பாலஸ்தீன ஆதரவு பெருகி கொண்டு வருகிறது, அர்ஜென்டினாவிலும் அதே நிலை இருக்குது. சர்வதேச மட்டத்தில் தனிமைப்படுத்தப்படுகிறது இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா. அமெரிக்காவாவது ஏதோ பொழைச்சு போயிருவாங்கன்னு சொல்லிடலாம், இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்படுகிறது. இஸ்ரேல் தன்னுடைய நட்பு நாடுகள் எல்லாவற்றையுமே இழந்து கொண்டிருக்க. நேற்று நமக்கு தெரியும், கிரீஸ்ங்கிறது ரொம்ப நெருங்கின நாடு இஸ்ரேலோட. கிரீஸினுடைய அதிபரே ஐநாவில் என்ன சொல்றாருன்னா, அந்த நட்புகளை எல்லாம் நீங்க இழந்துருவீங்க போல் இருக்குது, இந்த யுத்தத்தை பண்ணியே நீங்க உங்க நாட்டை சீரழிச்சுக்கிருவீங்க அப்படின்னு சொல்லி அவரே அட்வைஸ் பண்ணுகிற அளவுக்கு எல்லோருமே அவரோட நட்போட இருக்கக்கூடியவங்களே என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த யுத்தத்தை நிறுத்திருங்க, இல்லைன்னா பெரிய ஆபத்தா போயிரும்னு சொல்றாங்க. ஜேவியர் மிலே சும்மா சொல்லலை, இரண்டு காரணங்களால தான் சொல்றாரு. ஒன்னு, பெஞ்சமின் நெத்தன்யாகு வர்றதுக்கு முன்பதாக பெஞ்சமின் நெத்தன்யாகு நாட்டுக்குள்ள வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு ஒரு வழக்கு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கிறது அர்ஜென்டினாவில். வழக்கு தாக்கல் பண்ணவர் சாதாரண ஆள் கிடையாது. லத்தீன் அமெரிக்க நாடுகளில் வந்து அடக்குமுறை இருக்கிறது என்று சொல்லி அந்த அடக்குமுறைக்கு எதிராக ஜனநாயக ரீதியாக போராடினார்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒருவருக்கு நொபேல் பரிசு கொடுத்தாங்க, அமைதிக்கான நோபல் பரிசு. அது யாருன்னு சொன்னா அடோல்போ பெரஸ் எஸ்கிவல் என்கிற ஒரு ஆளு. இந்த அடோல்போ பெரஸ் எஸ்கிவல் தான் தற்போது அர்ஜென்டினாவுல சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. நாட்டுக்குள்ள பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்தா நீங்க அரெஸ்ட் பண்ணணும், அசிங்கப்படுகிறார் நெத்தன்யாகு என்பதை ஒவ்வொரு நாள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஐநாவில் அசிங்கப்பட்டாரு, ஐநாவுக்கு போகிற வழியில் அசிங்கப்பட்டாரு, இன்டர்நேஷனலி அசிங்கப்படுறாரு. இப்படி எல்லா வகையிலும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு இழிவுக்கு மேல் இழிவை கொடுத்து கொண்டே இருக்கிறான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்தும் பாலஸ்தீனம் மீதான ஆதரவு தளம் சர்வதேச மட்டத்தில் அதிகரித்து வரக்கூடிய அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் மீதான எதிர்ப்பும் இஸ்ரேலியர்கள் மீதான எதிர்ப்பும், குறிப்பாக யூத ஜியோனிசம் மீதான எதிர்ப்பும் சர்வதேச மட்டத்தில் ஒரு பெரும் பார்வையை உண்டாக்கி இருக்கிறது. ஏன்னா இவ்வளவு காலமாக ஜியோ பாலிட்டிக்ஸை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, இஸ்லாமியர்களை எதிரிகளாக காட்டி முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக சித்தரித்துத்தான் இவர்களுடைய அனைத்து காரியங்களையும் இவங்க முன்னெடுத்து வந்தாங்கிறது நமக்கு தெரியும். இஸ்லாம்னாலே ஒரு ஒரு பயங்கரமாக சித்தரிக்கப்படக்கூடிய ஒரு சூழல், QURAN என்றாலே பயங்கரமாக சித்தரிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருந்தது. இந்த சூழல்களை எல்லாம் துடைத்து எறிகிற விதமாக தற்போதைய காசாவினுடைய சிச்சுவேஷன் மாறிக்கிட்டு வருதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க முடிகிறது. குறிப்பாக இஸ்லாமோபோபியா என்கிற அந்த வார்த்தை கூட பல ஊடகங்கள் தற்போது தவிர்த்து வரக்கூடிய சூழலையும் நம்ம பார்க்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். காசாவினுடைய அப்பாவிகளை அழிப்பதற்கு முனைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாங்கள் யார் என்பதை சர்வதேசத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் நம்ம ஒரு Video தனியாகவே வெளியிட்டிருந்தோம். கொலம்பியாவினுடைய பிரசிடென்ட் எப்படியெல்லாம் அமெரிக்காவில் நடந்துகிட்டாரு, யூஎன்ல எப்படி நடந்துகிட்டாருன்னு. அதே மாதிரி இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம் பற்றிய செய்திகளையும் அல் ஜசீராவினுடைய அரபு தளம் வெளியிட்டிருக்கிறது. அது என்னன்னா, இஸ்ரேலோட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் அர்ஜென்டினா. அர்ஜென்டினா ஃபுட்பாலுக்கு ஃபேமஸ்ங்கிறது நமக்கு தெரியும். அதை தாண்டி அர்ஜென்டினாங்கிறது அமெரிக்காவோடு இணைந்தும் போவார்கள், சில கட்டங்களில் இணையாமலும் போவார்கள். அது ஒரு விட்டு கொடுப்போட போகக்கூடிய ஒரு ஒரு தன்மையை அர்ஜென்டினா கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேலோட ஒரு நெருங்கிய நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நாடாக, அரசாங்கமாக அர்ஜென்டினாவினுடைய அரசுகள் தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. இப்ப அர்ஜென்டினாவினுடைய ஜனாதிபதியாக ஜேவியர் மிலேங்கிறவர் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த ஜேவியர் மிலேயினுடைய பதவிக்காலம் இந்த ஆண்டோடு முடிந்து அடுத்த ஆண்டு ஆரம்பத்தில் அவங்க அங்க பொது தேர்தலுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. பார்லிமெண்ட் எலெக்ஷனையும் அவங்க நடத்தணும், பிளஸ் பிரசிடென்டியல் எலெக்ஷனையும் அவங்க நடத்தணும். இப்படியான ஒரு சூழல் இருக்கிற நேரத்தில் இப்ப நெத்தன்யாகு எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில், யூஎஸ்ல இருக்கிறாரு. ஐநாவினுடைய கூட்டத்தொடருக்கு போனவர் அமெரிக்கன் ஜனாதிபதியை பிரசிடென்ட்டை வந்து நாளைக்கு மீட் பண்றாரு. இதை மீட் பண்ணி முடிச்சதோடு அவருடைய பயணம் எங்க இருந்ததுன்னா அர்ஜென்டினாவுக்கு போறதாகத்தான் இருந்தது. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல அர்ஜென்டினாவினுடைய அதிபர் ஜேவியர் மிலே என்ன பண்றாருன்னு கேட்டா, ஐநாவினுடைய கூட்டத்தொடருக்கு நடுவுலயே பெஞ்சமின் நெத்தன்யாகுவை சந்திக்கிறாரு. சந்திச்சு அந்த சந்தித்தது தொடர்பாக வெளியாகி இருக்கிற தகவல்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூசி மூழ்கி தகவலா போட்டுக்கிறாங்க. ஆனா அந்த சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டா, தயவு செஞ்சு எங்க நாட்டுக்கு வந்துடாத, ஏன்னா இது உத்தியோகபூர்வ பயணம். அர்ஜென்டினாவுக்கு பிளான் பண்ணி ஆல்ரெடி பிளான் பண்ணப்பட்ட ஒரு பயணம் பெஞ்சமின் நெத்தன்யாகு போவதாக இருந்தது. அதற்கு தற்போது ஜேவியர் மிலே சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, தயவு செஞ்சு எங்க நாட்டுக்குள்ள வந்துடாதீங்க, நீங்க எங்க நாட்டுக்குள்ள இப்ப வந்தா உள்நாட்டு குழப்பம் உண்டாகிரும். ஆல்ரெடி உலகம் முழுவதும் பாலஸ்தீன ஆதரவு பெருகி கொண்டு வருகிறது, அர்ஜென்டினாவிலும் அதே நிலை இருக்குது. நெக்ஸ்ட் இயர் ஆரம்பத்திலேயே, இப்ப நெக்ஸ்ட் இயர்னு ஒரு நாலு மாசம் கூட கிடையாது, இந்த மாதிரியான ஒரு சூழல்ல எலெக்ஷன் வேற வர இருக்குது, நான் வேற எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ண இருக்கிறேன். இப்படியான சூழல்ல நீங்க வர, உங்களை நான் வரவேற்க, நாட்டுக்குள்ள பெரிய பிரச்சனை உண்டாக, என்னுடைய ஆட்சி கவிழ, நான் தேர்தலில் தோத்து போக, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி பெரியோரு ஆதங்கத்தை நெத்தன்யாகுட்ட வெளிப்படுத்திட்டு, தயவு செஞ்சு அந்த பக்கம் திரும்பி கூட பாத்துறாதையா, நீ வந்தாலே நாசம்னு சொல்லி அவரை வர வேணாம்னு சொல்லிட்டாரு. இது ஒரு பெரிய அதிர்ச்சி அலையை இஸ்ரேலுக்குள்ள, இஸ்ரேலுடைய மாரிவாக இருக்கலாம், எடியோ தகரோனோத்தாக இருக்கலாம், ஜெருசலம் போஸ்டாக இருக்கலாம், இஸ்ரேலி டைம்ஸாக இருக்கலாம், எல்லோருமே இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டரை கிண்டல் பண்ணுகிற நிலைமைக்கு மாறி இருக்குது. ஏன்னா சர்வதேச மட்டத்தில் தனிமைப்படுத்தப்படுகிறது இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா. அமெரிக்காவாவது ஏதோ பொழைச்சு போயிருவாங்கன்னு சொல்லிடலாம், இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்படுகிறது. இஸ்ரேல் தன்னுடைய நட்பு நாடுகள் எல்லாவற்றையுமே இழந்து கொண்டிருக்க. நேற்று நமக்கு தெரியும், கிரீஸ்ங்கிறது ரொம்ப நெருங்கின நாடு இஸ்ரேலோட. கிரீஸினுடைய அதிபரே ஐநாவில் என்ன சொல்றாருன்னா, அந்த நட்புகளை எல்லாம் நீங்க இழந்துருவீங்க போல் இருக்குது, இந்த யுத்தத்தை பண்ணியே நீங்க உங்க நாட்டை சீரழிச்சுக்கிருவீங்க அப்படின்னு சொல்லி அவரே அட்வைஸ் பண்ணுகிற அளவுக்கு எல்லோருமே அவரோட நட்போட இருக்கக்கூடியவங்களே என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த யுத்தத்தை நிறுத்திருங்க, இல்லைன்னா பெரிய ஆபத்தா போயிரும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தான் தற்போது ஜேவியர் மிலேயும் இதை சொல்றாரு. ஜேவியர் மிலே சும்மா சொல்லலை, இரண்டு காரணங்களால தான் சொல்றாரு. ஒன்னு, பெஞ்சமின் நெத்தன்யாகு வர்றதுக்கு முன்பதாக பெஞ்சமின் நெத்தன்யாகு நாட்டுக்குள்ள வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு ஒரு வழக்கு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கிறது அர்ஜென்டினாவில். வழக்கு தாக்கல் பண்ணவர் சாதாரண ஆள் கிடையாது. லத்தீன் அமெரிக்க நாடுகளில் வந்து அடக்குமுறை இருக்கிறது என்று சொல்லி அந்த அடக்குமுறைக்கு எதிராக ஜனநாயக ரீதியாக போராடினார்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒருவருக்கு நொபேல் பரிசு கொடுத்தாங்க, அமைதிக்கான நோபல் பரிசு. அது யாருன்னு சொன்னா அடோல்போ பெரஸ் எஸ்கிவல் என்கிற ஒரு ஆளு. இந்த அடோல்போ பெரஸ் எஸ்கிவல் தான் தற்போது அர்ஜென்டினாவுல சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. நாட்டுக்குள்ள பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்தா நீங்க அரெஸ்ட் பண்ணணும், அரெஸ்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லி ஆல்ரெடி அர்ஜென்டினா அறிவிச்சிருக்கிறாங்க. அது கவர்மெண்ட் அளவு அறிவிக்கிறது. ஆனா அரெஸ்ட் பண்ணணுங்கிறதா இன்டர்நேஷனல் கோர்ட்டினுடைய விதியாக இருக்கு. ஏன்னா ஐசிசியில் அங்கத்துவம் பெற்ற நாடுகள்ல அர்ஜென்டினாவும் ஒண்ணு. ஐசிசியில ரோம் சாசனத்துல கையெழுத்து போட்ட எல்லா நாடுகளுமே ஐசிசிக்கு கண்ட்ரோல் ஆகணும். ஈவன் நம்ம நாடு கூட ஐசிசியில ரோம் சாசனத்துல கையெழுத்து போட்டிருக்கோம். அமெரிக்கா கையெழுத்து போடல, இஸ்ரேல் கையெழுத்து போடல. ரோம் சாசனத்தை ஏற்றுக்கொண்டிருந்தாலே ஐசிசி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டா அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாடுகள் என்ன பண்ணணும்னா சம்பந்தப்பட்ட நபர் நாட்டுக்குள்ள நுழைஞ்சாருன்னா அவரை அரெஸ்ட் பண்ணணும். அந்த வகையில தான் நோபல் பரிசை பெற்றுக்கொண்ட எஸ்கிவேல் என்ன பண்றாருன்னு கேட்டா சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு தாக்கல் பண்றாரு, நாட்டுக்குள்ள பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து அரெஸ்ட் பண்ணணும். அதை தவிர்த்து அவரை மீறி வந்தாருன்னு சொல்லி சொன்னா நாங்க நாட்டுக்குள்ள அமைதியான முறையில் பாரிய போராட்டங்களை நடத்த வேண்டி வரும், அரசுக்கு எதிரான போராட்டமாக அது அமையும் என்று சொல்லி பகிரங்கமாக அறிவிச்சிட்டாரு. நமக்கெல்லாம் தெரியும் பல நாடுகள்லையும் தற்போது பெரிய சர்ச்சைகள். உதாரணமா நீங்க நேற்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஜெர்மன்ல நடைபெற்ற ஆர்ப்பாட்டம், ஜெர்மன் முழுவதுமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. ஆனா ஜெர்மன்ல நடைபெற்றிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம்ங்கிறது லட்சக்கணக்கான மக்கள், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மக்கள், பெரிய ஒரு ரோடு ஹைவே ஒண்ணு, அது முழுவதுமே நிறைந்து பொதுமக்கள் எல்லாம் முஸ்லீம்களா? முஸ்லீம்கள் கொஞ்சம் பேர் தான், பத்து பன்னெண்டாயிரம் பேர் மிஞ்சி மிஞ்சி போனா வருவாங்க. லட்சக்கணக்கான மக்கள் மாற்று மத சகோதரர்கள் அந்த ஆர்ப்பாட்டங்களில் பங்கெடுக்கிறாங்க. எனவே சர்வதேச மட்டத்தில் இந்த காசாவுக்கான ஆதரவு பெறுகிற காரணத்தினால தான் அர்ஜென்டினாவினுடைய அதிபர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஐநாவில் ஒரு ஓரமாக கூப்பிட்டு, தம்பி இங்க வாங்க, தயவு செஞ்சு எங்க நாட்டு பக்கம் வந்துடாதீங்க, பெரிய ஃபித்னாவா போயிரும், ஓ நாட்டையே உன்னால காப்பாற்றிக்க முடியாம இருக்குது, பலஸ்டைன் ஃபோர்ஸஸை இன்னும் அழிச்சு கொள்ள முடியாம நீ படுகிற பாடு எங்களுக்கெல்லாம் தெரியும், உனக்கு எதிராக ஐநாவில் வந்து எவனவனெல்லாம் பேசுறாங்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், நீ வேற எங்க நாட்டுக்குள்ள வந்து இருக்கிற பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் கூட்டி என்னுடைய ஆட்சியை இல்லாமல் ஆக்கிட்டு போயிடாதப்பா, நீ வர்றதை விட எனக்கு முக்கியம் என்னுடைய ஆட்சின்னு சொல்லி தெளிவாக என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டா அர்ஜென்டினாவினுடைய அதிபர் ஜேவியர் மிலே திட்ட தெளிவாக சொல்லிட்டாரு. அசிங்கப்படுகிறார் நெத்தன்யாகு என்பதை ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஐநாவில் அசிங்கப்பட்டாரு, ஐநாவுக்கு போகிற வழியில் அசிங்கப்பட்டாரு, இன்டர்நேஷனலி அசிங்கப்படுறாரு. இப்படி எல்லா வகையிலும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு இழிவுக்கு மேல் இழிவை கொடுத்து கொண்டே இருக்கிறான். நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை, அல்லாஹு தாலா நம்முடைய பிரார்த்தனைகளை வீணாக்கவில்லை. இவர்கள் செய்கிற இந்த காரியங்கள் இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் இஸ்லாமியர்கள் கொண்டிருக்கிற கொள்கைகளையும் இஸ்லாமியர்கள் கொண்டு போய் சேர்க்க நினைக்கிற நல்ல தகவல்களையும் நல்ல மனிதநேயமிக்க கருத்துக்களையும் அல்லாஹு தாலா இவர்கள் மூலமாகவே அழகாக கொண்டு போய் சேர்த்து விடுகிறான். நைன் லெவன் தாக்குதலுக்கு பிறகு, அமெரிக்காவில் ட்வின் டவர் தாக்கப்பட்டதற்கு பிறகுதான் அமெரிக்காவில் நிறைய பேர் QURAN ஐ படிக்க ஆரம்பிச்சாங்க. அதே நிலை தற்போது சர்வதேச நாடுகளில் உருவாகி கொண்டிருக்கிறது என்பது ரொம்ப மகிழ்வுக்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இது போன்ற செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.